இது sweetlemon செடிங்க, பழுத்ததுன்னா அவ்வளோ இனிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நர்சரியில் கொடுத்தாங்க. நானும் ரொம்ப நம்பிக்கையாக வாங்கிட்டு வந்து ஒரு சின்ன தொட்டியில் வச்சு வளர்க்க ஆரம்பித்தேன். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நல்ல நிறைய காய்களும் காய்க்க ஆரம்பிச்சிச்சு. காய்க்க ஆரம்பிக்குமே ரொம்ப சந்தோஷம். நம்ம பழுத்தோன்னா அப்படியே செடியிலேருந்து பறித்து சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன். சாப்பிட்றதுக்காக ஒரு பழத்தை வந்து உரிக்க ஆரம்பித்தேன். உரிக்கும் போதே ஆரஞ்சோட வாசம் கம கமன்னு இருந்துச்சு. சரி வாயில் வச்சு டேஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு வாயில் வச்சா எலுமிச்சையோட 2 மடங்கு புளிப்புங்க. சரி அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு கிளாஸில் 2 பழத்தை பிழிஞ்சிட்டு இது கூட கொஞ்சமாக உப்பு நாட்டு சக்கரெல்லாம் சேர்த்து கலந்து குடிச்சேங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. எலுமிச்சம்பழம் ஆரஞ்சு பழம் ரெண்டையும் சேர்ந்து குடித்தா எப்படி இருக்குமோ அவ்வளோ டேஸ்ட்டில் இருந்துச்சு. இந்த பழம் எவ்வளோ புளிப்பாக இருக்கும் அப்படின்னு ஒரு ரியாக்ஷனை பதிவு பண்ணுறதுக்காக நான் நம்ம பக்கத்து வீட்டு சுட்டி பையன்ட்ட கொடுத்து டேஸ்ட் பண்ண சொன்னேங்க. நான் எதிர்பார்த்து கொடுத்தது என்னவோ வேற, ஆனால் ரிசல்ட்டை நீங்களே பாருங்களேன். ஸ்வீட் லெமன்னா இப்படி தான் புளிக்குமா? தெரிஞ்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.